எங்கள் அம்மா வந்து என்னோட 20 வயசில் எங்கள் அப்பாவோட டார்ச்சரில் தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க எங்கள் அம்மா. எனக்கு அப்போ அறிவு இல்லை, அம்மாவை காப்பாற்ற முடியல. அட இந்த ஆம்பளைங்களாம் இப்படி தான் இருப்பாங்க, உன்னை நான் காப்பாற்றுறேனாவது நான் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் மாறினதுக்கு காரணம்னா என்னோட தாய் பண்ணிட்டால, தற்கொலை பண்ணி இறந்துட்டால, என்னால் அப்போ அறிவு இல்லை, காப்பாற்ற முடியல. இப்போ எனக்கு வந்து இந்த திருமூலரை படித்து இந்த சக்தி மையம் சக்கரம், எத்தனையோ தாய்மார்கள் எங்கள் அம்மா மாதிரி என்ன மாதிரி செத்து போயிடலான்னு இருப்பாள், அவளை காப்பாற்றிடலாம்டா எப்படியாச்சும் சொல்லி இந்த தியானத்தை இலவசமாக சொல்லி கொடுத்தாங்க. இந்த ஒவ்வொரு தியானத்தையும், ஏன்னா ஒரு உணவு தானம் அன்னதானம் கொடுக்கலாம், கண் தானம் ரத்த தானம், ஆனால் ஞான தானம் கொடுத்துட்டா பரம்பரைக்கு வந்துடுங்க, தலைக்கட்டுக்கு வந்துடும். ஏன்னா அவ கர்மாவே மாற்றிடலாம். அதனால காலையில் 5 to 6 இலவசமாக பயிற்சி எடுக்க ஆரம்பித்தேன். ஆச்சாரியராக தீட்சையெல்லாம் வாங்கிட்டேன். வாங்கி பயிற்சி எடுக்க ஆரம்பித்தா பெண்கள் எல்லாம் ஐயோ எனக்கு அவங்களுக்குள்ளே இருந்தது தான் அந்த சக்கராஸ்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுக்குள்ளே இருந்ததெல்லாம் மாற்றமாகி அப்படியே ஒரு மாதிரி. இப்பவும் அதே கணவர் தாங்க, ஆனால் வீட்டில் சண்டை இல்லை. நாங்கள் ஏய் சூப்பர்யா சூப்பர்யா, கணவரை மாற்ற முடியாது இல்லை. வீடு வீடு காரு வீட்டுக்காரர், இது மூணையும் 3 மாசத்துக்கு ஒருக்கா மாற்றிடுவாங்க அமெரிக்காவில். அவங்க சொல்றதே கூட ஐயோ ஐயோன்றாங்க. அதெல்லாம் வெளிநாட்டில் இருக்குமா அப்படி? இங்கெல்லாம் ஆமாம் தானே. ஆனால் நம்ம ஊரில் மாற்ற மாட்டோம். சாகிற வரைக்கும் சரிங்க ஓகேங்க நல்லதுங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்போம். நம்ம எங்கேயோ பிறந்து வளர்ந்துருந்தாலும் செடியை பிடுங்கி நடுற மாதிரி நம்மளை பிடுங்கி நட்டாலும் புது உறவுகள்கிட்ட போய் அந்த குலதெய்வத்தையே மாற்றிடுறாங்களே, குலதெய்வத்தையே மாற்றிடுறாங்க. நம்ம அம்மா அப்பா எப்படி குலதெய்வ கோயிலுக்கு போவோம், இங்கே வந்ததே அது குலதெய்வ கோயிலுக்கே போகக்கூடாது. இங்கே அமாவாசை அமாவாசை இவங்க வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு தான் நாம் போவோம். சரி பரவாயில்ல, அப்படி இருந்தாலும் நம்ம ஒரே கணவரோட வாழ்கிறோம். மேலை நாட்டுக்காரங்களாம் நம்மளை பார்த்து வியக்கிறாங்க. என்ன தெரியுமா வியக்கிறாங்க? எப்படி வாவ் சூப்பர் இல்லை அப்படின்றாங்க. நமக்கு தான் தெரியும். அவங்க இங்கே வந்து சாரி கட்டி ஜடையெல்லாம் பின்னி போட்டு மல்லிகைப்பூ கனகாம்பரமெல்லாம் வச்சு கிரிவலம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நாம் ஜீன்ஸ் பேண்டை ஓட்டை போட்டு நம்ம போட்டுட்டு போயிட்டு இருக்கோம். அவங்க 6 மாதம் அவ்வளோ சம்பாதிச்சு பொருளாதாரத்தில் தண்ணீர் அடைஞ்சு 6 மாதம் வியாபாரமோ பிஸ்னஸோ வேலையோ ஜாப்போ இல்லை ப்ரொஃபஷனலோ எதுக்கும் போகாமல் அப்படியே உலகத்தை சுற்றி பார்க்குறாங்க. எங்கே நீங்கள் 10 நாள் ஒரு ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வாங்க, உங்கள் வியாபாரத்தை விட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஒரு நாள் ஃபோனை சைலன்ஸில் போட்டு பாருங்க, நெஞ்சு அவ்வளோதான், பக்கு பக்கு பக்குன்னு ஐயோ எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருப்போம், என்னாச்சு ஏதாச்சு, சிஸ்டம் சரியில்லைங்க.